Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ராம ராம என்ற நாமத்தை பக்தியுடன் சொல், பாவம் பறந்தோடும் என்று ஒரு அடாவடி பேர்வழிக்கு பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். காஞ்சி பெரியவா முகாமிட்டிருந்த மண்டபத்தின் தூண் ஒன்றில் சாய்ந்தபடி ஒரு ஆள் அமர்ந்திருந்தான். முரட்டு மீசையுடன் இருந்த அவனை பார்த்தால் அடாவடி பேர்வழி போல தெரிந்தான். சாப்பாட்டு நேரத்தில் வெளியே போய் சாப்பிட்டு வருவான். மற்றபடி யாரிடமும் பேச மாட்டான். மகா பெரியவாளை பார்த்தபடியே இருப்பான். ராத்திரியானவுடன் கிளம்பி செல்வான். மறுநாள் மறுபடியும் வருவான். இதுவே தொடர்கதையானது. வம்பு செய்ய திட்டமிடுகிறானோ என்று பக்தர்கள் கலங்கி நின்றனர். ஆனால் யாரும் கேட்க துணியவில்லை. ஒரு நாள் காஞ்சி பெரியவா அவனை அழைக்கவே பவ்யமாக வந்து கை கட்டி நின்றான். இதோ பார், அடாவடித்தனமான செயல்களில் நீ ஈடுபட்டு இருக்கிறாய். உன்னை பார்த்தால் பலரும் பயப்படுகிறார்கள். அதை திருத்திக் கொள்ளவும் உன்னால் முடியவில்லை. இதுதானே உன் பிரச்சனை என்று பெரியவா கேட்டவுடன் அவனது கண்களில் கண்ணீர் மல்கியது. மேலும் பெரியவா தொடர்ந்தார், என்னை தரிசிக்கத்தானே வந்திருக்கிறாய், ஆனால் அதற்கான தகுதி இல்லை என தவறாக கருதுகிறாய். அதனால் ஓரமாக அமர்ந்து கொண்டாய். நீயும் நலம் பெற வேண்டும் என்பதற்காகவே ஒரு ஊராக நான் சுற்றுகிறேன். பழசையெல்லாம் மறந்துவிடு. செய்த தப்புக்களால் உன்னையே நீ பாவி என்று எண்ணி வருந்தாதே. ராம ராம என்ற நாமத்தை பக்தியுடன் சொல், பாவம் பறந்தோடும். இனி தப்பு செய்வதில்லை என்ற உறுதியுடன் செயல்படு. அப்போது அதிசயம் உனக்குள் நிகழ்வதை நீயே காண்பாய். ஒதுக்கியவர் கூட நெருங்கி வந்து அன்பு காட்டுவார்கள். அவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய். இந்தா லட்டு பிரசாதம் வாங்கிக்கொள். இந்த லட்டு போல உன் வாழ்வும் இனிக்கும். காஞ்சி காமாட்சி அருளால் வரும் நாளெல்லாம் நல்ல நாளாக அமையும் என்றார் பெரியவா. மனபாரம் முழுதும் கரைந்து இரு கண்களிலும் கண்ணீர் வழிய நன்றியுடன் நமஸ்கரித்து நிலம் பணிந்து விடை பெற்றான் அந்த முரட்டுக்காரன்.
அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.